எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் பட்டன் கொழுக்கட்டை, அதுவும் உளுந்து பூரணம் சேர்த்து இந்த பட்டன் கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். வரலட்சுமி பூஜைக்கு, விநாயகர் சதுர்த்திக்கெல்லாம் ரெண்டு விதமான கொழுக்கட்டை பண்ணுறப்ப இந்த உளுந்து பூரணத்தோடு சேர்த்து கொழுக்கட்டை பண்ணுவோம். சுவாமிக்கு நெய்வேத்தியம் பண்ணி முடிச்சப்பறம் மீதி மேல் மாவும் உளுந்து பூரணமும் இருந்தால் உடனே நம்ம அதை கொழுக்கட்டையாக செஞ்சால் கூட யாருக்கும் சாப்பிட முடியாத நிறைய சமையல் பதார்த்தங்கள் நிறைய செஞ்சுருப்போம். அப்போ இந்த மேல் மாவையும் உளுந்து பூரணத்தையும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கலாம், இல்லை சாயங்காலமே இந்த மாதிரி ஒரு டிஃபன் பண்ணலாம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. உளுந்து பூரணம் சேர்த்து அம்னி கொழுக்கட்டை செய்கிறதுக்கு முன்னாடி உளுந்து பூரணம் மேல் மாவு எல்லாமே கொழுக்கட்டை செஞ்சப்பறம் பாக்கி இருந்தது. அதை நான் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு நாள் கழிச்சு தான் இப்போ எடுத்து உங்களுக்கு வெளியே காமிக்கிறேன். துணியில் சுற்றி மேல் மாவு வச்சுட்டா ட்ரை ஆகாது. இப்போ இந்த பூரணமே எப்படி தயார் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பு உளுந்தை நல்லா அலம்பிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சு தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கு ஒரு பச்சை மிளகா, 2 வரமிளகா, கொஞ்சம் பெருங்காயத்தூள் எல்லாம் சேர்த்து மிக்சியில் கொரகொரப்பாக தண்ணி விடாமல் நான் அரைச்சிக்கிட்டேங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்தப்புறம் அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு பேசனில் எண்ணெய் தடவி ஒரு அடை மாதிரி தட்டி நம்ம ஸ்டீமில் வேக வைக்கணும். அதாவது நம்ம இட்லி பானையிலையோ இல்லை ப்ரெஷர் பேன்லேயோ வேக வைக்கணும். 5 நிமிஷம் வெந்தால் போதும். இப்படி கத்தியில் தொட்டு பார்த்திங்கன்னா அப்படி கத்தியில் ஒட்டாமல் வரும். அந்தளவுக்கு வெந்திருந்தால் போதும். இது கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பல்ஸ் மோடில் நம்ம ஒரு 2-3 செகண்ட் மூட விட்டால் அப்படி புட்டு மாதிரி உதிர்ந்து கொடுக்கும். இதுக்கு ஒரு தாளிதமும் போட்டுக்கணும். தேங்காய் எண்ணெயில் தாளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 3 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் கடுகு தாளிச்சிட்டு பொடிச்சு வச்சுருக்க அந்த வேக வச்ச உளுந்து பூர்ணத்தையும் சேர்த்து நல்லா ஒரு பரட்டு பரட்டிடலாங்க. இவ்வளோ தான் அந்த கொழுக்கட்டைக்கு தேவையான உளுந்து பூர்ணம். இதில் நான் தேங்காய் சேர்க்க மாட்டேன். தேங்காய் சேர்த்துட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வீணாக போய்டும். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நம்ம நினச்ச நேரம் பண்ண முடியாது. மேல் மாவுக்கு 1 கப்பு அரிசி மாவுக்கு 1.5 கப்பு தண்ணி, கொஞ்சமாக உப்பு, தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். மேல் மாவு கிளறதுக்கு முன்னாடி ஒரு 3/4 டீஸ்பூன் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கொதிச்சிட்ருக்க தண்ணியில் முதல்ல இந்த கோதுமை மாவை தண்ணியில் கரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்து நல்லா கொஞ்சம் அப்படியே சூப்பு மாதிரி வரணும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற சாதாரண அரிசி மாவு தாங்க. நீங்கள் கொழுக்கட்டை மாவு கடையில் விற்றா அதை கூட எடுத்துக்கலாம். நான் வீட்டில் இருந்த சாதாரண அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். அதை அப்படி தூவுனா மாதிரி போட்டுட்டு இப்படி கிளறினீங்கன்னா கட்டியே தட்டாது. அடுப்பை நிறுத்திட்டு அந்த சூட்லேயே நமக்கு அப்படியே மூடி வச்சுருக்கணும். ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வந்ததுக்கப்புறம் ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. தட்டில் மாற்றிட்டு கொஞ்சம் நம்ம உள்ளங்கையால் நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசையணும். கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. லேசாக தண்ணி தெளிச்சுட்டு நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா அந்த கோதுமை மாவு நம்ம சேர்த்துருக்கிற நல்ல எலாஸ்டிக் தன்மையோடு இருக்கும். நமக்கு வெந்து எடுத்தப்புறம் கொழுக்கட்டை செஞ்சு எடுத்தப்புறம் அப்படியே மோமோஸ் மாதிரி ரொம்ப நேரம் சாஃப்டாக இருக்கும். இதுதாங்க மேல் மாவு மெத்தடு. ஃபுல் வீடியோ வேணும்னா உங்களுக்கு லிங்க் தரேன். ஸ்வீட் பூர்ணம் சேர்த்து கொழுக்கட்டை, உளுந்த பூர்ணம் சேர்த்து கொழுக்கட்டை எப்படி செய்யலாங்கிறதெல்லாம் டீட்டெயில்டாக சொல்லியிருக்கேன்.
இப்போ இந்த மாதிரி கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் மேல் மாவும் பாக்கி இருந்ததுங்க, உளுந்து பூரணமும் பாக்கி இருந்தது. அதை நம்ம உடனே செய்ய முடியாதுன்னு நினைக்கிறப்ப ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் வச்சுடலாம். இல்லை சாயங்கால நேரம் ஒரு வரலட்சுமி நோன்பு, விநாயகர் சதுர்த்திக்கு காத்தாலெல்லாம் பண்டிகை சமையல்லாம் முடித்து இந்த மாதிரி கொழுக்கட்டைலாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப டயர்டாக இருக்கும். ரிலாக்ஸாக நீங்கள் சாயங்காலமோ மறுநாளோ நீங்கள் இதை வந்து ஒரு அம்னி கொழுக்கட்டை மாதிரி செய்யலாம். முக்கியமாக மேல் மாவை வைக்கிறப்ப நம்ம ஒரு நல்ல காட்டன் துணியை மேலே போட்டு சுற்றி வச்சோம்னா ரொம்ப ட்ரை ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி உளுந்து பூரணமும் கொஞ்சம் ட்ரை ஆகிடும். அது எப்படி ரொம்ப சாஃப்டாக கொண்டு வரலாங்கிறத நான் காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்திருக்கேன். கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். திரும்பவும் நம்ம பேசனில் போட்டு கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா நம்ம புதுசாக எப்படி கிளறுனா மாவு சாஃப்டாக இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். தேவைப்பட்டால் கொஞ்சமாக ஒரு 1லேருந்து 2 டீஸ்பூன் தண்ணி கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் தண்ணியெல்லாம் சேர்க்கல. நல்லா கை சூட்லேயே நல்லா திரும்ப திரும்ப பிசைஞ்சதுக்கப்புறம் அந்த கூலிங்லாம் போனதுக்கப்புறம் மாவு ரொம்ப சாஃப்டாக எடுத்து இது என்ன பண்ணலாம், அம்னி கொழுக்கட்டைன்னா ரவுண்ட் ரவுண்டாக போடுவாங்க. நான் அந்த மாதிரி போடாமல் பட்டன் கொழுக்கட்டை அப்படிங்கிற மாதிரி நான் தட்டி காமிக்கிறேன் பாருங்கள். மேல் மாவு கலர்னதை சின்ன சின்ன உருண்டைகளாக எடுக்கலாம். இதை நீங்கள் வந்து சாதாரணமாக ஒரு பிளேட்டில் எண்ணெய் தடவி வேக வைக்கலாம். நான் இந்த இட்லி பானையில் அது மேலே கிளாத் போட்டிருக்கேன். அது மேலே நான் கையில் கொஞ்சம் எண்ணெய் தொட்டுக்கோங்க. தொட்டுனுட்டு நிறைய மாவு எடுத்துட்டு நல்லா நீல வாக்கில் உருட்டிண்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன ரவுண்டாக பண்ணுங்கள். கட்டை விரலால் அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நம்ம பாதுஷாக்கு எப்படி பண்ணுவோமோ அந்த மாதிரி தாங்க. இதுதான் பட்டன் கொழுக்கட்டைன்னு பேர். ரொம்ப நல்லாயிருக்கும். எதுக்காக இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் பண்ணுறோம் அப்படின்னா அந்த உளுந்து பூரணத்தையும் சேர்த்து இந்த அம்னி கொழுக்கட்டை பண்ணுறப்ப இந்த மாதிரி பட்டன் மாதிரி ஒரு பள்ளமாக இருக்குது பார்த்தீங்களா, அதில் போய் உங்களுக்கு அந்த பூரணம்லாம் ஒட்டிக்கும். எடுத்து சாப்பிட்றப்ப அந்த அம்னி கொழுக்கட்டை பூரணத்தோடு சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். 5 நிமிஷம் வேக வச்சா போதுங்க. அதிக நேரம் வேக வைக்கணுன்றது கிடையாது. ஒன்றோட ஒன்று கொஞ்சம் கூட ஒட்டாது. 5 நிமிஷம் கழித்து நான் எடுத்து காமிக்கிற பாருங்கள். அந்த அரிசி மாவு கிளறப்ப கோதுமை மாவு சேர்த்ததுனால அப்படியே பளபளன்னு இருக்கும். தொட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம வேறு ஒரு பிளேட்டில் இதை நம்ம மாற்றிக்கலாம். மாற்றிட்டு நம்ம கையாலே இல்லை ஒரு ஸ்பூனால் இப்படி விளக்கி விட்டிங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் ரொம்ப ஈஸியாக தனித்தனியாக பிரிஞ்சு வருங்க. இப்போ அடுத்து நம்ம இதுக்கு தாளிதம் போட்டு இந்த பூரணத்தை எப்படி சேர்க்கலான்றதை பார்ப்போம். வாணலியில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப நல்ல வாசனையாக இருக்கும். ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். திரும்பவும் கொஞ்சம் கடுகு தாளிச்சுக்கிறேன். உளுந்து பூரணத்தில் கொஞ்சம் கடுகு தாளித்தாலும் இதுலேயும் கொஞ்சம் கடுகு தாளித்தா நல்லாயிருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மற்றபடி வேறு எதுவுமே சேர்க்க வேண்டாம். பெருங்காயம்லாம் ஆல்ரெடி இந்த உளுந்து பூரணத்துலேயே சேர்த்துருக்கோம். பெருங்காயத்தூள் சேர்க்க வேண்டாம். முதல்ல நம்ம உளுந்து பூரணத்தை சேர்க்கணும். நம்ம காத்தால செஞ்சுட்டு சாயங்காலம் இந்த அம்னி கொழுக்கட்டை பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு மறுநாள் இந்த அம்னி கொழுக்கட்டை பண்ணாலும் இந்த உளுந்து பூரணம் ட்ரையாக இருக்குங்க. கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா சாஃப்டாகிற மாதிரி கிளறிக்கோங்க. எப்போதுமே இந்த மாதிரி தாளிதம் போட்டுட்டு அந்த வேக வச்ச அம்னி கொழுக்கட்டையை போட்டு விடாதீங்க. வாணலிலாம் அந்த மாவு மாதிரி ஒட்டிக்கும். அதனால் முதல்ல உளுந்து பூரணத்தை போட்டுட்டு கொஞ்சம் நான் மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். ஏன்னா காரம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அந்த மேல் மாவு வேக வச்சு எடுத்தோம் இல்லையா, அதுக்கும் சேர்த்து காரம் வேணுங்கிறப்ப கொஞ்சம் இந்த உளுந்து பூரணத்தில் மிளகாத்தூள் சேர்த்துட்டு அப்படி தொட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கணும்.
ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா திரும்ப ஒரு 1லேருந்து 2 டீஸ்பூன் தண்ணி தெளிச்சுக்கோங்க. இப்போ நம்ம அந்த வேக வச்சு உதுத்து வச்ச அந்த பட்டன் கொழுக்கட்டையை சேர்த்துட்டு ஜஸ்ட்டு ஒரு முறை பரட்டி விட்டால் போதும். இப்போ நான் தேங்காய் சேர்க்க போகிறேங்க. உளுந்து பூரணத்தில் முன்னாடியே தேங்காய் சேர்த்தா சீக்கிரம் கெட்டு போயிடும், அதுக்காக சேர்த்துக்கல. இப்போ அம்மினி கொழுக்கட்டை செய்கிறப்ப உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். பாருங்களேன், அப்படி இந்த பட்டன் கொழுக்கட்டை எடுக்கிறப்ப இந்த பூர்ணமும் சேர்ந்து வருது பார்த்தீங்களா. எல்லாருமே இந்த மாதிரி விசேஷ நாட்களில் கொழுக்கட்டை பண்ணுறப்ப அந்த மேல் மாவு மீந்தப்புறம் உளுந்து பூர்ணம் மீந்தப்புறம் தான் இந்த டிஃபன்லாம் பண்ணுறாங்க. சாதாரணமாகவே நீங்கள் இந்த டிஃபன் செய்யலாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சு சாப்பிட்லாம், நைட்டுக்கு ஒரு டின்னராகவே சாப்பிட்லாம். அவ்வளோ ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். உளுந்துமே உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு வகையில் சேர்த்துக்கணுங்கிறப்ப நீங்கள் நினச்ச நேரம்லாம் இந்த மாதிரி உளுந்து பூர்ணம் செஞ்சு இந்த பட்டன் கொழுக்கட்டை இல்லை அம்மினி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.